அடுத்தபடியாக ஒவ்வொரு வாரமும் சிறந்த ஆளுமைகளை கொண்டு மாணவர்களை ஊக்கப்படுத்துவதற்காக ஒரு விருந்தை நமக்காக அண்ணன் வின்னர் அலீம் அவர்கள் கொடுக்க இருக்கிறாங்க. அதை நம்முடைய முதல்வர் அவர்கள் பெற்றுக்கொள்வார். கடைசியாக நன்றியுரை வழங்குவதற்காக நம்முடைய கல்லூரியுடைய முதல்வர் மௌலானா மௌலவி அப்சலுல் உலமா என் தாரிக் அகமது ஆலிம் பிலாலி எம்ஏ அவர்கள் நமக்கு முன்பு இப்பொழுது நன்றியுரை வழங்குவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அத்தாய் அரபிக் கல்லூரியினுடைய எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழா சீரோடும் சிறப்போடும் மிக அற்புதமாக நடைபெற்று நிறைவுக்கு வர இருக்கிறது. விவேகானந்தர் ஒரு அற்புதமான வார்த்தையை சொல்வார். எழுச்சி மிக்க நூறு இளைஞர்களை என் கையில் கொடுங்கள், இந்த உலகத்தையே நான் மாற்றி அமைக்கிறேன் என்று விவேகானந்தர் சொல்வார். நான் பார்ப்பதெல்லாம் அத்தாய் அரபிக் கல்லூரியினுடைய ஒவ்வொரு நாள் வளர்ச்சி, வெற்றி, இது எல்லாவற்றிற்கும் காரணம் மாணவ கண்மணிகளாகிய இந்த இளைஞர்கள் தான். ஏனென்றால் நான் அடிக்கடி ஆசிரியர்களிடத்தில் சொல்வதுண்டு, நம்முடைய அத்தாய் அரபிக் கல்லூரிக்கு கிடைத்த மாணவர்கள் எந்த பள்ளிக்கூடத்திற்கு எந்த காலேஜுக்கு கிடைத்தாலும் அந்த கல்லூரி தலை சிறந்த கல்லூரியாக ஆகும் என்று அடிக்கடி நான் சொல்வேன். இந்த நிகழ்ச்சிகள் ஒவ்வொரு வெற்றிக்கு மிக முக்கியமான காரணம் இந்த மாணவ கண்மணிகளும், அதே போன்று பேராசிரியர்கள், குறிப்பாக யூசுப் அசார் அத்தாய் அவர்கள், ரிஃபாய் உஸ்தாத் அவர்கள், அக்ரம் உஸ்தாத் அவர்கள். உண்மையாகவே இப்போ நம்ம ஒருங்கிணைப்பாளர் யூசுப் அசார் அத்தாய் அவர்கள் ஒரு அற்புதமாக ஒருங்கிணைத்தார்கள். ஆனால் இவருடைய ஹிஸ்டரி என்ன அப்படின்னா, டென்த்து முடிச்சுட்டு வந்து சேர்ந்தார். நான் அப்போ தான் ஏழு வருடம் முடித்து டிகிரி முடித்து ஆசிரியராக சேருகிறேன். ஐந்து வருட மார்க்க கல்வியோடு உலக கல்வி படிப்பதற்காக யூசுப் அசார் அத்தாய் ஒரு மாணவராக என்னிடத்திலே சேருகிறார். வந்த ஆரம்பத்தில் எப்படியாவது கல்லூரியை விட்டு ஓடிவிட வேண்டும் என்கிற மிக தேட்டம்.
ஒரு தடவை என்ன செஞ்சிட்டாருன்னா, பேசிக்கிட்டே இருந்தா பேக் சைடு ஓடிட்டார். அவரை பின்னாடி போய் துரத்தி பிடிச்சி அதோட அன்னைக்கு அதுக்கு பிறகு பேசினது மாஷா அல்லாஹ் ஐந்து வருடம் முடித்து இன்று ஒரு மூன்று வருடமாக நம்முடைய கல்லூரியிலே பேராசிரியராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். அதாவது இன்றைக்கு நான் அவருடைய ஒருங்கிணைப்பு, அவருடைய அந்த திட்டமிடுதல், அவருடைய அந்த அழகான பல்வேறு விஷயங்களை பார்க்கிற போது என்னையே பார்ப்பதை போன்ற ஒரு ஒரு ஆனந்தமும் மகிழ்ச்சியும் இருக்கிறது. மாஷா அல்லாஹ். அல்லாஹு தாலா நம்முடைய ஆசிரியர் அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் இறைவன் தந்தருள் புரிவானாக. அப்ப அற்புதமான இந்த நிகழ்வு, குறிப்பாக ஜெயஸ்ரீ அன்பழகன் அண்ணன் அவர்கள் பல்வேறு பொது நிகழ்ச்சிகள் அவங்களை நான் சந்திக்கிறது உண்டு. ஒரு அன்பான பார்வை, ஒரு இரக்கமான பார்வை, அந்த அன்பான பார்வையே நம்மை ஊக்கம் கொடுக்கிற விதமான ஒரு பார்வை. அப்படிப்பட்ட ஒரு பார்வை பார்ப்பாங்க. சில பேர் பார்வையிலேயே கொல்லுவாங்க, ஒரு முறை முறைப்பாங்க, நமக்கே பயமா இருக்கும், ஐயோ என்னடா என்னடா முறைக்கிறாருன்ட்டு. ஆனா அன்பான பார்வை இருக்கிறதே, நபிகளார் சொல்லுவார்கள், நீ உன் சகோதரனை பார்த்து ஒரு அழகான புன் சிரிப்பு சிரிப்பதும் கூட தர்மம் என்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிரிப்பு மிகுந்தவர். கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு வருடங்களாக தொடர்ந்து பார்க்கிறோம். ஆனா எவ்வளவோ பேர் வருகை தந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு இறைவன் இந்த நாள் சிறப்பான நாளிலே வருகை தரக்கூடிய வாய்ப்பை அமைத்திருக்கிறார். அவருடைய அந்த சொற்பொழிவு இருக்கிறதே உண்மையாவே ஒரு எழுச்சியான உரை. நான் அவங்க சொற்பொழிவை கேட்டது இல்லை. ஏன்னா இன்னைக்கு தேவையான ஜனநாயக படுகொலை நடந்து கொண்டிருக்கக்கூடிய முக்கியமான நேரத்திலே இந்த இளைஞர்களாக உருவாகி வருகின்ற இந்த இளைஞர்களுக்கு அற்புதமான பல்வேறு கருத்துக்கள் அவங்க எடுத்து வச்சாங்க. மென்மேலும் அவருடைய அந்த அழை நம்முடைய அழைப்பு ஏற்று வருகை தந்த அன்பழகன் அவர்களுக்கு மிக்க நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். என்றும் உங்களுக்காக, உங்களுடைய வளர்ச்சிக்காக, உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுக்காக நாங்கள் பிரார்த்திக்கிறோம். அதே போன்று நம்முடைய கம்பம் நகரமன்ற தலைவர் அவருடைய கணவர் அன்பு அண்ணன் துரை நெப்போலியன் அண்ணன் அவர்களும் வனிதா நெப்போலியன் அக்கா அவர்களும், அதாவது எப்பயுமே ஒரு சிரிப்பு, சிரிப்புக்கு அரசி என்று சொல்வதை போன்று அந்த சிரிப்போடு நீங்க பார்த்தீங்கன்னா சில பேர் ஒரு குறிப்பிட்ட பதவி வந்த பிறகு அந்த பார்வையிலேயே வேறுபடும். அதாவது ஒரு பதவி வந்துட்டாலே அப்படியே ஒரு மாதிரியா பார்ப்பாங்க. ஆனா அக்காவை பார்த்தோம் அப்படின்னா எந்த நிகழ்ச்சியில யார் பேசினாலும் ரசிச்சு கேட்பாங்க. நான் பல்வேறு நிகழ்ச்சிகள்ல பார்த்துருக்கிறேன். கடைசியாக நேதாஜி அறக்கட்டளையுடைய நிகழ்ச்சியில கூட பார்த்தேன். அதாவது யார் பேசினாலும் எது செஞ்சாலும் ஒரு சிரிப்போட ஒரு ரசிப்போட அதை அணுகிறது பார்க்கிறது என்பது ஒரு தலைவருடைய அடையாளம். அது அப்படிப்பட்ட ஒரு எழுச்சிமிக்க தலைவியாக உருவாகி கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய சிறிய அழைப்பேற்று வருகை தந்த அக்கா அவர்களுக்கும் துரை நெப்போலியன் அவர்களுக்கும் மிக்க நன்றி நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
துரை நெப்போலியன் என்னன்னா எங்க பார்த்தாலும் என்ன செய்வாங்கன்னா விசாரிப்பாங்க, எப்படி இருக்கிறாங்க, உங்க கல்லூரி எப்படி இருக்குன்னு. எங்க பார்த்தாலும் நம்முடைய கல்லூரி மேல ஒரு அபரிவிதமான அன்பு பிரியம் அவர்களுக்கு உண்டு. இந்த நேரத்துல நம்ம பெரிய அழைப்புல அவங்களுக்கு வந்து நம்ம கண்ணியெல்லாம் ஒன்றும் படுத்தலை. ஒரு ஷீல்டை கொடுத்து கண்ணியப்படுத்துறதுல உண்மையான ஒரு பெரிய கண்ணியம் கிடையாது. அவர்கள் நம் கல்லூரிக்கு வருகை தந்ததற்கு எவ்வளவும் நம்ம மதிப்பு கொடுத்தாலும் அந்த மதிப்பு கிடையாது. அந்த மாதிரி ஒரு அழைப்பு. ஏன்னா அவரோ அவங்களுடைய உரை அண்ணன் வந்து இன்னைக்கு நம்ம நேரம் கருதி வந்து ஷார்ட்டாக முடிச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுடைய அரசியல் பேச்சும் அதே போன்று திமுக மேடையில் அவர்கள் பேசக்கூடிய அற்புதமான நடையுடைய பேச்சு இன்னைக்கு பேசுனாங்கன்னா அவ்வளோ ரசிக்கிற விதமாக இருக்கும். இன்னொரு நாள் வந்து இதுக்காக நம்ம ஒதுக்க வேண்டியிருக்கு. நம்ம மாணவர்களுடைய பேச்சு மன்றத்தினுடைய பட்டறையில் அண்ணனை வர வச்சு எப்படி பேசணுன்ற அந்த ஒரு பயிற்சியை கூட நம்ம மாணவர்களுக்கு கொடுக்கலாம். அதே போன்று வேல்பாண்டியன் அண்ணன் அவர்கள் அவங்க சொல்லணும் அப்படின்னா, வின்னர் அலிம் அண்ணன் சொன்னாங்க, நம்ம மதரசால யூபிஎஸ் இல்லை அப்படின்ட்டு. உண்மையாகவே நான் அதுக்கு பிறகு நான் சில அவங்க மெசேஜ் கூட அனுப்பிச்சிருந்தேன். பொதுவாக மதரசாக்கள் அப்படின்னா பா காலங்காலமாக எப்படி நடக்குதுன்னா மக்கள்கிட்ட வசூல் பண்ணி தான் நடத்துவாங்க. ஒரு காலம் இருந்தது உணவு கூட தயாரிக்க மாட்டாங்க, டிஃபன் பாக்ஸ் இருக்கும். அந்த டிஃபன் பாக்ஸ் ஒவ்வொரு மாணவருக்கும் ஒவ்வொரு வீட்டில் டிஃபன் பாக்ஸ்லேருந்து டிஃபன் வரும். இப்படித்தான் காலங்காலமாக இந்த மதரசாக்கள் நடைபெற்று கொண்டிருந்தது. அதனாலோ என்னமோ, மக்களோடு சார்ந்து இருப்பதனாலோ என்னமோ, மக்கள் எல்லாம் இந்த மார்க்க கல்வி படித்த மேதைகளுக்கு, அதாவது மற்ற மதத்தில் படித்த மார்க்க மேதைகளுக்கு கூட மதிப்பு இருப்பதை போன்று தெரிகிறது. இவங்களுக்கு குறைவான சம்பளம், சமுதாயத்தினுடைய இதை வச்சு தான் இவங்க வாழ்றாங்கன்ற ஒரு இலக்கான பார்வை இருந்தது. ஆனால் எந்த வசூலும் இல்லாமல் மாணவர்களிடத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபான்னு கணக்கு பண்ணி முழுக்க முழுக்க உழைப்பும் தியாகத்தோடு மாணவர்களை சமூக சேவை மிக்கவர்களாக உருவாக்க வேண்டும் என்கிற ஒரு மிகப்பெரிய முனைப்போடு நம்முடைய அத்தாய் அரபிக் கல்லூரி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நெருக்கடி தான், ஒவ்வொரு நாளும் இறைவனை சார்ந்திருக்கக்கூடிய நேரம் தான். அந்த மாதிரி தான் நான் நிறைய நேரத்தில் கவலைப்பட்டது உண்டு. என்னடா நைட் நேரத்தில் திடீர்னு கரண்ட் போயிட்டு ஒரு யூபிஎஸ் இல்லை, அதை போய் நம்ம அணுகுனா அதுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் ஆகுது, இப்படிலாம் நினச்சது உண்டு. பல நேரங்கள் அதை நினச்சி வருத்தப்பட்டது உண்டு. ஏன்னா கரண்ட் போயிட்டா திடீர்னு செ என்ன செய்ய முடியும், இருட்டில் செல்ஃபோன் லைட்டை வச்சு தான் நாங்கள் மெயின்டைன் பண்ணுவோம், மெழுகுபத்தி ஏற்றி வைப்போம். ஆனால் அந்த நேரத்தில் வேல்பாண்டி அண்ணா வந்தாங்க. யதார்த்தமாக இறைவனுடைய ஏற்பாடு அவங்களுடைய மனசுலையும் அது பட்டுது. உடனடியாக நம்முடைய கல்லூரிக்கு யூபிஎஸ் ஏற்பாடு செய்து இன்று கரண்ட் போனாலும் நம்முடைய மாணவர்களின் கல்வி பாதிக்கக்கூடாது என்கிற அற்புதமான ஒரு உதவியை செஞ்சிருக்கிறாங்க.
ஆனா இன்னைக்கு யோசிக்கணும், இந்தியா எதில் பெருமைப்படுகிறது தெரியுமா? தமிழ்நாடு எதில் பெருமைப்படுகிறது தெரியுமா? நாம் இஸ்லாமியர்கள், அரபு மதரசா. ஆனா நமக்கு விளக்கை அற்புதமான யூபிஎஸ்ஐ அமைத்து கொடுத்து நம்முடைய கல்விக்கு உதவியர் நம்முடைய சகோதர மதத்தை சார்ந்த வேல்பாண்டியன் அவர்கள். இங்குதான் இருக்கிறது இந்தியா. இங்குதான் இந்தியா அல்ல, இந்தியாவிலே தமிழ்நாடு தலை சிறந்திருக்கிறது. பெரியாருடைய மண், அண்ணாவுடைய மண், கலைஞர் கருணாநிதியினுடைய மண் இன்று மிக சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியான முத்துவேல் கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி. இதுதான் திராவிட மாடல். இதுதான் எல்லா மக்களும் தமிழ்நாட்டை திரும்பி பார்க்கிற அளவிற்கு, தமிழ்நாட்டினுடைய நடைமுறையை கண்டு அஞ்சுகிற அளவிற்கு உண்டான, ஏன் மோடி அவர்களே கூட பயம் தாங்க முடியாம எல்லா மேடையிலும் தமிழ்நாட்டை பத்தி பேச வேண்டியதாகி போச்சு. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஒரு சமய நல்லிணக்கத்தோடு எல்லா எல்லா மதத்தையும் மதிக்கக்கூடிய அற்புதமான மனப்பாங்கு இந்த நம்முடைய இது இருக்கு, நம்முடைய தமிழ்நாட்டிற்கு இருக்கிறது. வேல்பாண்டியன் அவர்களுக்கு மிக்க நன்றியும் வரக்கூடிய காலங்களிலே இன்னும் சிறப்பான முறையில அவங்களுடைய எத்தனையோ முஸ்லீம் சமுதாய பிரமுகர்கள் இங்க வருகை தந்திருக்கிறாங்க. ஆனா அவங்க மனசுல வருது பாருங்க, இதுதான் இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம். அதான் சொல்லுவாங்களே, மக்களின் சேவையே மகேசன் சேவை என்பார்கள். அந்த சேவையே உறுதி மொழியாக தன் உயிர் மூச்சாக கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மிக்க நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதிலே குறிப்பாக வின்னர் அலி மன்னன் அவர்கள், அலி அண்ணன் சொல்றதை விட அத்தான் தான் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு தந்தையாக இருந்து, ஏன்னா எனக்கும் சொந்த ஊர் கம்பம் கிடையாது, நான் கரூரை பக்கத்துல பள்ளப்பட்டி, என்னுடைய பேராசிரியர்களுக்கும் சொந்த ஊர் இது கிடையாது. இறைவனுடைய பெரிய உதவியால் கல்லூரி நடத்துவதற்கு ஒரு பில்டிங்கை அமீர் அலிஜி என்கிற ஒரு நல்ல ஒரு மனிதரின் மூலமாக இறைவன் எங்களுக்கு அளித்தான். ஆனால் இந்த ஊரிலே எங்களுக்கு எந்த சொந்த பந்தங்களும் கிடையாது, யாரும் கிடையாது. ஆனால் அந்த நேரத்தில் எங்களுக்கு சொந்தமாக தந்தையாக, மாமாவாக, எங்களுடைய நண்பராக இருந்து எங்களை வழிநடத்தி கொண்டிருப்பவர் தான் வின்னர் அலிமன்னன் அவர்கள். ஏன்னா முதல்ல கல அதாவது வந்து நிற்கணும்ல, ஒரு கெஸ்ட்டை புக் பண்ணுறோம், வார வாரம் மாஷா அல்லாஹ் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வாரம் நெருங்கிருச்சு. வார வாரம் விடாமல் திங்கக்கிழமை கொடி ஏற்றிட்டு இருக்கிறோம். ஏன் கொடி ஏற்றுறோம்? இன்னைக்கு கால சூழல் அப்படி ஆகி போச்சு. மதரசாக்கள் என்றாலே தீவிரவாதம் போதிக்கக்கூடிய இடம் என்ற தவறான பிரச்சாரங்களை கொடுத்து இந்த சமுதாயத்தில் ஒரு மோசமான மாற்றத்தை, தீய கருத்துக்களை புகுத்த வேண்டிய மோசமான செயல்பாடுகள் அதிகமாயிருச்சு. இப்போ மதரசாக்கள் என்பது அது தீவிரவாதம் போதிக்கக்கூடிய இடம் அல்ல, சமூக சேவையும் சமய நல்லிணக்கமும் ஒழுக்கமும் போதிக்கக்கூடிய இடம் என்பதை இந்த சமூகத்திற்கு காட்ட வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது வார வாரம் மா மாணவ கண்மணிகள் காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிடுறாங்க. எந்திரிச்சோடனே திங்கக்கிழமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டீம் என்ன செஞ்சிடறாங்க, ஒரு விரிப்பு விரிக்கிறாங்க, கொடியேற்றுறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை செய்கிறாங்க. வின்னர் அலிமண்ணன் ஒவ்வொரு வாரமும் ஒரு சிறப்பு விருந்தினர் ஏற்பாடு செஞ்சு அவங்களும் கூடயே வந்து அவங்கள பற்றி சொல்லி எங்களுக்கு ஊக்கமாக, இன்னும் சொல்ல போனால் எங்களுக்கு பக்க பலமாக தூணாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் வின்னர் அலிமன்னன் அவர்களை நாங்கள் மிக்க நன்றியோடு ஒரு அன்போடு நாங்கள் அவர்களுக்கு பிரார்த்திக்கிறோம். மென்மேலும் இறைவன், அதாவது சில பேர் இயக்கம் சார்ந்து செயல்படுவாங்க, சில பேர் அமைப்பு சார்ந்து செயல்படுவாங்க, சில பேர் மதம் சார்ந்து செயல்படுவாங்க. இது மூணையும் தாண்டி செய்யக்கூடிய ஒரு மா மனிதர் தான் வின்னர் அலிமன்னன். அவங்க அவன் பார்த்தா திடீர்னு பார்த்தா என் எல்லா நோக்கம் ஒன்று தான், சமூக சேவை. நம்ம வாழ்க்கையில் நம்ம எங்களுடைய ஆசிரியர் சொல்லுவாங்க, யார் மரணித்தாலும் அழுகுவார்கள் ஒரு கூட்டம். சாதாரண கழிவு அள்ளக்கூடியவன் கூட மரணித்தால் அவனை சுற்றி அவர்கள் குடும்பத்தார்கள் அழுவார்கள். அதுவல்ல வாழ்க்கை. நீ மரணித்தால் உன் இடத்தை நிரப்ப முடியாத அளவிற்கு இந்த சமூகமே அழுக வேண்டும், அதுதான் வாழ்க்கை என்பார்கள். அறிஞர் அண்ணா கின்னஸ்ல ரெக்கார்டு. அறிஞர் அண்ணா முதலமைச்சர் பதவியை அலங்கரித்தது பல வருடங்கள் அல்ல. அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்று அந்த குறுகிய காலத்தில் மூணு புற மூணு விதமான சட்டத்தை அவங்க கொண்டு வந்தாங்க. மெட்ராஸ் என்பதை தமிழ்நாடு என்று மாற்றினார்கள். அதே போன்று சுயமரியாதை அந்த திருமணத்தை இது பண்ணாங்க. ஒரு மூணு விஷயம் தான் செஞ்சாங்க. ஆனா அவர்களுடைய மரணத்திலே கலந்து கொண்ட மக்கள் தொகை வேர்ல்டு ரெக்கார்டில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா. எப்படிப்பட்ட வாழ்க்கை பாருங்க. இன்னைக்கு வரைக்கும் யார் நினைத்தாலும், இனி யார் நினைப்பதற்காக போராடினாலும், எத்தனை ஊர்வலங்கள் சென்றாலும் கூட அறிஞர் அண்ணா போட்ட விதையை யாரும் அதை கலைக்க முடியாது என்கிற அளவிற்கு ஒரு ஆழமான விதையை மரத்தை நட்டு வைத்திருக்கிறார்கள். அதுதான் நம்முடைய சுயமரியாதையும், அதே போன்று எல்லோருக்கும் எல்லோரும் சரி சமம் என்கிற அற்புதமான திராவிட சிந்தனையை அவர்கள் விதைத்திருக்கிறார்கள். அப்ப அப்படிப்பட்ட வின்னர் அலிமன்னன் அவர்களுக்கு மிக்க நன்றியை தாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தேனீக்கள் அறக்கட்டளை சொல்லவே தேவையில்லை, நிறைய சொல்லிட்டாங்க. நன்சை தன்னார்வ அமைப்பு சோலைக்கல் கூடல் தேனீக்கள் அறக்கட்டளையில குறிப்பாக போட்டோ பாண்டியண்ணன் அவர்கள் பணிவோடு எந்த பின்னணியும் கிடையாது, பெருசா இல்லாம முழுக்க முழுக்க அர்ப்பணிப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு விருது கொடுப்பதின் மூலமாக அவர்கள் சிறப்பு பெறவில்லை, அவர்களை விருது கொடுத்து நாங்கள் சிறப்பு பெற்றுக் கொள்கிறோம் அப்படின்றதா உண்மையான யதார்த்தம். அப்படிப்பட்ட இந்த அற்புதமான நிகழ்வை ஏற்பாடு செய்த மாணவ கண்மணிகளுக்கும் பேராசிரியர்களுக்கும் எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய சிறிய அழைப்பேற்று வருகை தந்த அத்தனை சிறப்பு விருதுகளுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இனி வரக்கூடிய காலங்களிலே சிறப்பான சேவையை முன்னெடுப்போம். ஒழுக்கமான சமுதாயமாக நீங்கள் உறவே உருவாக வேண்டும். இவர்கள் எதிர்பார்ப்பதை போன்ற ஒரு தலைவர்களாக வழிகாட்டிகளாக உருவாக வேண்டும். உருவாவீர்களா?
இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா. அல் அஸ்ஹர் ஸ்கூல்ல இந்த வருஷம் டென்த்து லெவன்த்து டுவெல்த்தில் ஒரு சிறந்த சாதனை நீங்கள் படைக்க வேண்டும் இன்ஷா அல்லா. எல்லாரும் ஆல் பாஸ் ஆகணும், சிறந்த மதிப்பெண்களை நீங்கள் பெறணும், இந்த கம்பத்திற்கே பெருமை சேர்க்கக்கூடிய மாணவர்களாக நீங்கள் வரணும். அதுதான் இந்த கல்லூரியினுடைய எதிர்பார்ப்பு, இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினருடைய எதிர்பார்ப்பும் கூட. நன்றியை நான் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்த.